இன்று நாம் ஒரு மகத்தான சக்தியைப் பற்றி பேசப் போகிறோம். அதுதான் கல்வி. கல்வி என்பது வெறும் புத்தகப் படிப்போ மதிப்பெண்களோ அல்லது பட்டம் பெறுவதோ மட்டுமல்ல. அது அறியாமை எனும் இருளிலிருந்து நம்மை விடுதலை செய்து அறிவொளி பரப்பும் ஒரு பாதை. ஒருவரின் வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, ஒரு தேசத்தின் வளர்ச்சிக்கும் அடிப்படையாக அமையும் மகத்தான ஆயுதம் கல்வி. இந்திய மண்ணில் கல்விக்கு எப்போதும் ஒரு புனிதமான உயர்ந்த இடம் உண்டு. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே நமது பண்டைய குருகுல கல்வி முறை உலகம் போற்றிய ஒரு முறையாக திகழ்ந்தது. மாணவர்கள் ஆசிரியர்களுடனேயே தங்கி கல்வி மட்டுமின்றி ஒழுக்கம், அறநெறி, வாழ்க்கை முறைகள், தற்காப்பு கலைகள் என பலவற்றையும் கற்றுத் தேர்ந்தனர். பிற்காலத்தில் நாலந்தா, தக்ஷசீலம், விக்ரமசீலா போன்ற புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்கள் உலகெங்கிலுமிருந்து அறிவை தேடி வந்த மாணவர்களை ஈர்த்தன. அங்கே கணிதம், மருத்துவம், வானியல், தத்துவம், இலக்கியம் என பல துறைகளில் ஆழமான அறிவு போதிக்கப்பட்டது. இவை அனைத்தும் கல்வியின் மூலம் அறியாமையை நீக்கி அறிவை வளர்த்து ஒரு மேம்பட்ட சமூகத்தை உருவாக்கும் நோக்கத்தோடுதான். ஆனால் கால மாற்றத்தில், குறிப்பாக அந்நியர் ஆட்சியின் போது, நமது பாரம்பரிய கல்வி முறை சில தடங்கல்களையும் மாற்றங்களையும் சந்தித்தது. இருப்பினும் கல்விக்கான தாகம் ஒருபோதும் அடங்கவில்லை. இந்திய சுதந்திர போராட்டத்தின் போதும் அதன் பின்னரும் பல தலைவர்கள் கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்ந்தனர். இந்தியாவின் முதல் கல்வி அமைச்சரான மௌலானாஅபுல்கலாம்ஆசாத் அவர்கள் ஒவ்வொரு குழந்தைக்கும், ஆணுக்கும் பெண்ணுக்கும் கல்வி என்பது அடிப்படை உரிமை என்பதை வலியுறுத்தினார். இந்தியாவின் கல்வி முறையை நவீனப்படுத்தவும் அனைவருக்கும் கல்வியை கொண்டு சேர்க்கவும் அவர் அயராது பாடுபட்டார். பல்கலைக்கழக மானியக் குழு யுஜிசி, இந்திய தொழில்நுட்பக் கழகங்கள் ஐஐடி போன்ற கல்வி நிறுவனங்கள் உருவாக அவரது தொலைநோக்கு பார்வை முக்கிய பங்காற்றியது. தமிழ்நாட்டில் கல்வி புரட்சிக்கு வித்திட்ட பல தலைவர்கள் உள்ளனர். அவர்களில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களைப் பற்றி நாம் பேசாமல் கல்வி பற்றி பேச முடியாது. ஒன்பது மாதங்களில் சுமார் ஆறாயிரம் புதிய பள்ளிகளை திறந்தவர். நிதி நெருக்கடிக்கு மத்தியிலும் ஏழை எளிய குழந்தைகள் பள்ளிக்கு வரவேண்டும் என்பதற்காக மதிய உணவு திட்டம், இலவச கல்வி, இலவச பள்ளி சீருடை திட்டங்கள் என பல புரட்சிகரமான திட்டங்களை அறிமுகப்படுத்தினார். பள்ளி மூடும் நேரம் கோயில் மூடும் நேரம் என்று அவர் சொன்னது கல்விக்கு அவர் கொடுத்த முக்கியத்துவத்தையும் அதை ஒரு மதச்சார்பற்ற கோயிலாக கருதியதையும் உணர்த்துகிறது. அவரது ஆட்சிக் காலத்தில் தமிழகத்தில் கல்வி பெறும் குழந்தைகளின் எண்ணிக்கை பல மடங்காக உயர்ந்தது. மேலும் தந்தைபெரியார் அவர்கள் சமூக நீதியின் அடிப்படையாக கல்வியை பார்த்தார். ஜாதி, மத, பாலின பாகுபாடின்றி கல்வி அனைவருக்கும், குறிப்பாக ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் பெண்களுக்கும் சென்றடைய வேண்டும் என்று ஓங்கி குரல் கொடுத்தவர். அவரது பகுத்தறிவு போராட்டங்களும் புரட்சிகரமான சிந்தனைகளும் தமிழ்நாட்டில் கல்வி உரிமை அனைவருக்கும் சென்று சேரவும் கல்வி சமூக மாற்றத்திற்கான கருவியாக மாறவும் பெரும் பங்காற்றின.
சமீப காலங்களில் நமது முன்னாள் குடியரசுத் தலைவரும் விஞ்ஞானியுமான டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள் இந்திய இளைஞர்களிடையே கல்வியின் மீதும் அறிவியலின் மீதும் ஒரு பெரும் ஆர்வத்தையும் கனவையும் தூண்டினார். கனவு காணுங்கள், அந்த கனவை நனவாக்க பாடுபடுங்கள். கனவுகள் வெறும் தூக்கத்தில் வருபவை அல்ல, அவை உங்களை தூங்க விடாமல் செய்பவை என்று அவர் சொன்னது லட்சக்கணக்கான மாணவர்களுக்கு உந்துதலாக அமைந்தது. அவரது எளிமையும் அறிவார்ந்த சிந்தனையும் இந்திய கல்வி உலகில் ஒரு புதிய அலைகளை உருவாக்கி கிராமப்புற மாணவர்களையும் பெரிய கனவுகள் காண தூண்டின. இன்றும் கூட கல்வித்துறையில் பல சவால்கள் நிலவுகின்றன. கிராமப்புறங்களில் ஆசிரியர்கள் பற்றாக்குறை, டிஜிட்டல் வசதிகள் இல்லாதது, கற்றல் இடைவெளி போன்ற பிரச்சினைகள் உள்ளன. ஆனால் அவற்றை எதிர்கொள்ளவும் பல ஆக்கப்பூர்வமான முயற்சிகள் நடக்கின்றன. உதாரணமாக, தமிழ்நாடு அரசின் இல்லம் தேடி கல்வி திட்டம் கோவிட் பத்தொன்பது பெருந்தொற்று காலகட்டத்தில் பள்ளிக்குச் செல்ல முடியாத குழந்தைகளுக்கு கல்வியை வீட்டிற்கே கொண்டு சேர்த்தது. இது ஒரு சிறந்த உதாரணம். தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஆன்லைன் கற்றல் தளங்கள், கல்விச் செயலிகள், மெய்நிகர் வகுப்பறைகள் போன்றவை தொலைதூர கிராமங்களுக்கும் கல்வியை கொண்டு சேர்க்கின்றன. இது அறிவை பரப்பும் புதிய வழிகளை திறக்கிறது. கல்வி என்பது வெறும் வேலைவாய்ப்புக்கான கருவி மட்டுமல்ல, அது ஒரு மனிதனை முழுமைப்படுத்துகிறது. உலகத்தை புரிந்து கொள்ள, கேள்வி கேட்க, விமர்சன பார்வையுடன் சிந்திக்க, சரியான முடிவுகளை எடுக்க, சவால்களை எதிர்கொள்ள, தன்னம்பிக்கையுடன் வாழ கல்விதான் உதவுகிறது. அறியாமையெனும் இருளை நீக்கி அறிவொளியை பரப்பி ஒவ்வொரு மனிதனையும் சுயமாக சிந்திக்க வைக்கும் சக்தி கல்விக்கு உண்டு. இது மனிதர்களின் படைப்பாற்றலை வெளிக்கொண்டு வந்து புதிய கண்டுபிடிப்புகளுக்கு வழிவகுக்கும். இந்த சக்தியை நாம் சரியாக பயன்படுத்தினால் மனிதகுலத்தின் எதிர்காலம் இன்னும் பிரகாசமாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அறியாமையிலிருந்து விடுதலை பெற்று அறிவார்ந்த ஒரு சமூகத்தை உருவாக்குவோம்.